வணக்கம் நண்பர்களே. நம்ம காமெடி கிங்கு கவுண்டமணி வந்து ஒரு படத்தில் ஒரு ரவுடியை பார்த்து கேட்பார், நீ என்ன பெரிய பிஸ்தாவா, இது பெரிய பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, சை நாய தூ அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்புவார் ஒருத்தனை பார்த்து. இந்த தவெக சார்பில் விஜய்க்கு பாதுகாப்பு கேட்டு தரப்பட்டிருக்கிற அந்த மனு, இந்த மனுவை பார்த்த அத்தனை பேரும் இப்படித்தான் வந்து காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா நீ யார்ரா, நீ ஒரு கவுன்சிலராக கூட இல்லை, வெறும் ஒரு நடிகன். ஒரு நடிகன் வந்து அரசுக்கு நீ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பியா எனக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு? நீ பார்த்தாப்பா பாக்காட்டி போனாயே, உன்னை யார் வந்து கூப்பிட்டாங்க? உனக்கு இப்படியெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு என்ன தலையெழுத்தா அரசாங்கத்துக்கு? நீ பாட்டுக்கு போடா, கிளம்பி போ, நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டு ஒரு ஒரு வீடாக பார்த்துட்டு வா. ஆனால் இவன் என்ன பண்ண போறான்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்க மக்களே. இவன் என்ன செய்ய போறான்னா, அங்கே ஏதாவது ஒரு மண்டபத்தை வாடகைக்கு இருப்பான், பெரிய மண்டபமாக பிடிச்சி இந்த பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் மண்டபத்துக்கு வாங்கன்னு வர சொல்லி சுத்திலி மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி, அந்த மண்டபத்துக்குள்ளேயும் ஒரு நெரிசலை ஏற்படுத்தி அங்கும் வந்து ஒரு விபரீதம் ஏற்படுவதற்கு காரணமாக இவன் அமைய போறான்றது மட்டும் நல்லா தெரியுது. இப்போது ஒரு துக்க வீட்டுக்கு போகிற, பதினாறாவது நாள் போகிற, செத்து பதினாறு நாள் வரைக்கும் வந்து உன்னால் வீட்டை விட்டு வெளியே வர முடியல, நல்ல மப்புல சுற்றிக்கிட்டு இருக்க. இந்த பதினாறு நாள் கழித்து பதினாறு காரியத்துக்கு நீ வரன்ற, சரி ஓகே போற. போறவன் நீ என்ன பண்ணணும் நியாயமா? ஒரு நம்ம இப்போ நான் வந்து ஆத்திரத்தில் திட்டுறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, நான் திட்டவே இல்லை, நான் ஜென்ரலாகவே கேட்குறேன். ஒருத்தன் பதினாறு நாள் கழிச்சு ஒரு பெரிய படுகொலை நடந்திருக்கு, நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து இருக்காங்க, அந்த துர்மரணம் அந்த வீடுகளுக்கு நான் இழவு விசாரிக்க போறேன்ற, சரி நீ போறவன் என்ன பண்ணணும்? உன்னை யாராவது போவேணான்னு தடுத்துருக்காங்களா? போலீஸ் வந்து நீ கரூர் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு உன்னை என்ன வீட்டுக்கு காவல் வச்சிருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது இல்லை, உன் இஷ்டத்துக்கு வர போறதானே. அப்போ நீ துக்கம் விசாரிக்க போறவன் என்ன பண்ணணும் அடுத்து? நீ பாட்டு வந்து வண்டி எடுத்தோமா சத்தம் இல்லாமல் கிளம்பி போய் ஒரு ஒரு வீடாக போய் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பேசிட்டு நீ நிவாரணத்தை கொடுத்தா கொடு, கொடுக்கலாம் போ, ஏதோ ஒன்று அவங்கள பார்த்தோமா பேசணுமா வந்தோமா இருந்தால் முடிஞ்சு போச்சு. நாலு பேருக்கு தெரியாம காதுங்காது வச்சு மாதிரி போடா. இதைத்தான் நான் ஆரம்பத்துல சொல்றோம். ஆனால் இப்பயும் நீ என்ன பண்ற, இதுலையும் நீ விளம்பரம் தான் தேடுற. பிண அரசியல் அப்படின்றத யாரு பண்றாங்கன்னு நல்லா பாருங்க. இந்த அரசாங்கம் பண்ணுதா அல்லது வேற அரசியல் கட்சிகள் பண்ணுதா, இவன் பண்றானா அப்படிங்கிறத நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க யோசிச்சு. இந்த இது ஒரு பக்கம். அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு வந்து இவங்க மனுக்களை தாக்கல் பண்ணி நேற்று விச நடந்த விசாரணை, அதில் நீதிபதிகள் உதிர்த்த அந்த கருத்துக்கள், இதையெல்லாம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் இதில் அதையெல்லாம் பற்றி பேச போகிறதில்ல. எனக்கு இதில் இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, இந்த தவெக அப்படிங்கிறது ஒரு கிரிமினல் கட்சி, கிரிமினலின் கூடாரம் அப்படின்னு தான் இது எஸ்டாப்ளிஷ் ஆகுது.
எந்த அளவுக்கு பொய்களை மட்டுமே பரப்புறாங்க, எவ்வளவு திட்டம் போட்டு வந்து அவர்கள் அவதூறுகளை கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அவனுங்க இங்க அந்த கரூர் துயர சம்பவம் நடந்து முடிஞ்ச அடுத்த நாள் வந்து இவங்க கோர்ட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு வந்து மனுவை தாக்கல் பண்றாங்க. எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிறது ஒரு மனு. அதுக்கு அடுத்து வந்து இந்த முன்ஜாமீன் கேட்டு இரண்டு மனுக்கள். ஆனா இது அங்க கோர்ட்ல தாக்கல் பண்ணது இவ்வளவுதான். ஆனா வெளியே வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்க இப்படி ஒரு மனுவை தாக்கல் பண்றோம்னு சொல்லிட்டு அந்த அறிவு கெட்ட அறிவழக வக்கீல் வந்து சொல்றான். என்ன சொல்றான்? இந்த பிணங்கள் எல்லாம் இங்கதான் செத்தாங்கன்னு என்ன சாட்சி? வேற எங்கேயோ செத்த பணத்தை கொண்டாந்து இங்க போட்டிருப்பாங்க. கத்தியில குத்திட்டாங்க, இதுல செருப்புல எடுத்து வீசிட்டாங்க, கல் எரிஞ்சாங்க, மண் எரிஞ்சாங்க, இப்படி எல்லாம் வந்து ஒரு மனுவை ஃபைல் மனுவை தயார் பண்ணி இதை நாங்க இன்னைக்கு வழக்கா பதிவு பண்ணியிருக்கோம் பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றான். ஆனா அப்படி ஒரு வழக்காவும் அங்க பதிவு பண்ணவே இல்லை. அப்ப எதுக்காக அந்த வக்கீல சொல்றான்னா, இந்த தகவல் பரவணும், இந்த அவதூறு வந்து பரவணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம், மோட்டிவே வந்து அதுதான். இங்க இப்படி ஃப்ராடுத்தனம் பண்ணாங்களா? அதுக்கடுத்து சுப்ரீம் கோர்ட்ல போய் இப்போ வைக்கிறாங்க வாதம். அதாவது இங்க கீழ் கோர்ட்ல அவங்க பண்ணது இது ஒரு விபத்து தான், இந்த விபத்துக்கு எங்களுக்கும் தொடர்பு இல்லை, எங்களை மட்டுமே பொறுப்பேற்க சொன்ன எப்படி அப்படின்னு கேட்கறான் அங்க கோர்ட், கீழ் கோர்ட்ல. மேல் கோர்ட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் என்ன சொல்றான், இந்த சம்பவம் நடந்திருக்கு இல்லையா, இதுல வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இது ஒரு திட்டமிட்ட சதி, இங்க வந்து இப்படி எல்லாம் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பொய்யான சில காரணங்களை சொல்லி அங்க மனுவை வந்து தாக்கல் பண்றான். எங்களுக்கு சிபிஐ விசாரணை தான் வேணும், அல்லது ஒரு நடுநிலையான ஒரு அமைப்பு வந்து இதை விசாரிக்கணும், அஸ்ராகார் தலைமையினால எஸ்ஐடி விசாரிக்க கூடாது அப்படின்னு போயிட்டு அங்க ஒரு மனு தாக்கல் பண்றான். இந்த கீழ்கோர்ட்ல அவன் தாக்கல் பண்ற வழக்குல இது ஒரு விபத்துன்றான். மேல்கோர்ட்ல அங்க தாக்கல் பண்ணும்போது இது திட்டமிட்ட சதி அப்படிங்கிறான். யார் சதி பண்ணது? இவங்க மோட்டிவ் என்ன தெரியுமா? இந்த வழக்கு தமிழ் தெரியாத ஆட்கள் உள்ள வரணும் அந்த வழக்குல. ஏன்னா இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் ஐ விட்னஸ் எல்லாரும், நம்ம அத்தனை பேரும் தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு பேர் ஐ விட்னஸ். இந்த கரூர்ல என்ன நடந்தது, யாரால அந்த துன்பம் நடந்தது, நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரை குடித்த யமன் யாரு அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் தமிழ் தெரிந்த நீதிபதிகள் அவ்வளவு பேருக்கு அது தெரியும். தமிழ் நீதிபதிகள் அவ்வளவு பேர் அதை பார்த்துக்கிட்டு இருக்கா. தமிழ்நாட்டில் வாழ்கிற பிறமொழி நீதிபதிகள் அதை பார்க்கறாங்க. அவங்க எல்லாருக்குமே அது தெரியும். போலீஸ்காரங்களுக்கு தெரியும், அரசியல் கட்சிகளுக்கு தெரியும். இவங்க அத்தனை பேருமே வந்து யாரை குற்றம் சாட்டுறாங்க? விஜயை குற்றம் சாட்டுறாங்க. விஜய் தான்டா கொலகாரன், இவன் தான் வந்து இதுக்கு அத்தனைக்கும் காரணம், கல்பிரிட்டாரு இந்த விஜய் தான் அப்படின்ட்டு எல்லோருமே யுனானிமஸா சொல்றாங்க.
இதுல தப்பிக்கிறதுன்னா என்ன பண்ணணும்? சிபிஐ வேணும், மொழி தெரியாத அதிகாரிகள் இங்க வரணும், திரும்ப ஆரம்பத்துல இருந்து அதை விசாரிக்கணும், இதை ஆற போடணும், எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஜவ்வா இழுக்கணும். இதுதான் வந்து அவங்களுடைய நோக்கம். இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு டீம் அமைக்குதுன்னே வச்சுப்போம். நான் சும்மா நான் எதுக்கு சொல்றேன், இன்னும் வந்து என்ன எப்போ வேணா இந்த வழக்கில் அவங்க இடைக்கால உத்தரவு பிறப்பிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் பதினாலுக்கு தள்ளி வச்சுட்டாங்க. அதனால வந்து இடையில ஏதாவது ஒரு அறிவிப்பு வரலாம். அதாவது ஒன்று எஸ்ஐடி வேணான்னு சொல்லலாம், இல்லை எஸ்ஐடியே விசாரிட்டு அஸ்ராகர் தலைமையிலான குழுவை விசாரிட்டுன்னு சொல்லலாம், அல்லது புதிய ஏதாவது ஒரு புதுசா சிபிஐக்கு பதில் புதுசா ஒரு குழுவா சுப்ரீம் கோர்ட் அமைக்கலாம், அல்லது சிபிஐ விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லி சிபிஐ கிட்டே மாத்தி விடலாம். என்ன வேணா நடக்கலாம். இப்போ இதுல அஸ்ராகர் தலைமையிலான குழு விசாரிக்கலான்றதை தவிர வேற என்ன முடிவு எடுத்தாலும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாருங்க. ஒருவேளை உச்சநீதிமன்றம் வந்து வேற வட இந்திய போலீஸ் அதிகாரிகளை வச்சு ஒரு குழு அமைச்சு நீங்க போய் விசாரிங்க அப்படின்னு அனுப்புனா என்ன ஆகும்? அவங்க வந்து என்ன விசாரிப்பாங்க? ஆரம்பத்துல இருந்து அவங்க விசாரிக்கணும். அவங்களுக்கு வந்து இங்க இருக்கிற கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா அப்படிப்பட்டவங்க தான் வரணும்னு விரும்புறான் இந்த கிரிமினல். அதே போல என்னென்ன நடந்தது, இவங்களுடைய உணர்வுகள் என்ன, அந்த கூட்டம் வந்து எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுச்சு, என்ன மாதிரியான சூழல்ல இந்த நெரிசல் ஏற்பட்டு இவங்க செத்தாங்க, இவங்க செத்து விழுந்துகிட்டு இருக்கும் போதே அவன் பேசிட்டு கண்டுக்காம ஓடினது, இதெல்லாம் வந்து ஒரு தமிழ் அதிகாரியா இருந்தா எளிதில் புரிஞ்சுப்பார். விசாரணை அதிகாரி ஒரு முழுமையா ஒரு வட இந்திய அதிகாரியால் அந்த குழுவே வட இந்திய அதிகாரியின் குழுவா அமைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு பல விஷயங்கள் கன்வே ஆகாது. நீங்க எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் நீங்க அவங்க கிட்ட வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு ஒரு விஷயமா ரொம்ப நுணுக்கமா எடுத்து வச்சா கூட அவங்களால வந்து புரிஞ்சிக்க முடியாத பல அம்சங்கள் இதுல இருக்கு. குறிப்பா இந்த நடிகனை பார்க்கிற வெறியில இவங்க பத்து மணி நேரம் காத்திருந்தது, அப்புறம் குழந்தையோட வந்து நின்னது, கர்ப்பிணிகள் வந்து அவஸ்தைப்பட்டது, இது எல்லாம் வந்து அவங்க கிட்ட எப்படி எடுத்து சொல்லி புரிய வைப்பீங்க? என்ன சொன்னாலும் வந்து அவங்க ஜென்ரலா என்ன பார்ப்பாங்கன்னா, ஒரு ஸ்டாம்பீட் நடந்துருச்சு. இந்த வடிவேலு வந்து சொல்லுவார், அப்படியே மழை சாரல் மாதிரி எண்ணெயை ஊற்றி அதில் இந்த வெங்காயங்களை அப்படி கட் பண்ணி போட்டு அப்படி பொன்னிறமாக வறுத்து இப்படியெல்லாம் போட்டு ஒரு ஊத்தப்பம் கொண்டா அப்படின்னு சர்வர்கிட்ட சொன்னால் அவன் ஜென்ரலாக சிம்பிளாக சாருக்கு ஒரு ஊத்தப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அப்படித்தான் நடக்கும். அதைத்தான் வந்து விஜய் அண்ட் கோ எதிர்பார்க்குது. அப்படி அவங்க கிட்ட வந்து தவறான தகவல்கள் நிறைய வந்து கொடுத்து அவர்கள் வந்து பாஜக மேலிடம் அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த கட்டளைக்கு அடிபணிந்து அவங்க பழியை மொத்தமும் போலீஸ் மேல திருப்பி விட்டு போறது பெரிய விஷயமே இல்லை, அது ரொம்ப சுலபமா செஞ்சிருவாங்க. அப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த தவெக அப்படிங்கிற கிரிமினல் கட்சியுடைய ஒரே நோக்கமா இருக்கு. அதற்கான வேலைகளை தான் வந்து அவங்க மாத்தி மாத்தி பண்றாங்க. இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு, இங்க ஒரு பொய், அங்க ஒரு பொய், இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து எல்லோருமே வேடிக்கை பார்க்கறது தான் வந்து எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
ஒரு என்னதான் வந்து நீதிபதிக்கு வந்து காது கேட்காது, கண்ணு தெரியாது, அப்படியே வச்சுக்கிட்டா கூட ஒருத்த மனசறிஞ்சு இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்கானே, எப்படிடா இதை அலோவ் பண்றீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே வரும் இல்லையா? இதுல ஆஹ் விஜயோட அந்த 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 அப்ரோச்சே எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த கவுண்டமணி சொல்ற மாதிரி தான். இவன் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, அந்த ரேஞ்சில் அவன் வந்து தன்னை காட்டுறான். அவனை வந்து அப்படியே தடவி கொடுத்துட்டு போனோம். பெரிய இந்த மேலெடுத்து ராஜா விட்டு கண்ணுக்குட்டி மாதிரி என்ன, அவனை வந்து யாரும் திட்டக்கூடாது. அவன் வந்து எனக்கு இப்படித்தான் வேணும், எனக்கு இதுதான் வேணும், நான் இப்படித்தான் செய்வேன். டேய் நீ யார்ரா, நீ திரும்ப திரும்ப நான் அதை தான் கேட்கிறேன், நீ யார்ரா, உனக்கு என்ன தகுதி இருக்கு, உனக்கு என்ன அடிப்படை நாலேஜ் இருக்கு, இந்த அரசியல்லாம் உனக்கு என்னன்னு தெரியுமா? களத்துல இறங்கி கஷ்டப்படணும்டா, உப்பாரிக்க உப்பரிக்கையில உக்காந்துக்கிட்டு வந்து ஆர்டர் போட்டுன்னு கூடாது. இதை யாரு யார் வந்து அவனுக்கு தெளிவா எடுத்து சொல்றது? ஒரே ஒருத்தர் நீதிபதி செந்தில்குமார் மட்டும்தான் அதை சொன்னார். அதுக்கே வந்து அவரை கடிச்சு வைக்கிறாங்க எல்லாரும். இப்போ நீதிமன்றம் கூட வந்து அவரை, உச்ச நீதிமன்றம் அவரை கடிக்குது, நீ ஏன் இதெல்லாம் இந்த கருத்தெல்லாம் சொன்ன அப்படின்னு. ஏன்னா தமிழ் தெரிஞ்சவர் இல்லையா அவரு, தமிழ்நாட்டில் இருக்காரு, இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியுது, என்னென்ன நடந்தது, இவன் என்ன பண்ணா, எப்படி ஓடினா, ஒரு தலைவன் இப்படி ஓடலாமாடா அப்படின்றதெல்லாம் வந்து அடிப்படையில வந்து அந்த அறிவு இருக்கிறதுனால அவர் கேட்கிறாரு. அடிப்படையில அந்த கலை யதார்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுனால அவர் இதை கேட்கிறாரு. அங்க அது புரியாத நீதிபதி, நீங்க ஏன் இதெல்லாம் சொல்றீங்க, நீங்க கொஞ்சம் ஓவரா பேசுற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கருத்து சொல்றாரு. ஸோ இந்த வழக்கு போற போக்கு எந்த எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா நமக்கே தெரியுது. இப்போ இவனை வந்து கிளீன் சிட்டு கொடுத்துட்டு திரும்ப வந்து இவனை உலாவ விடணும். ஆனால் இவனை முழு கண்ட்ரோலில் எடுத்துட்டாங்க. இவன் இவன் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டே வந்து இவனை உலாத்த விட போறாங்க. திரும்ப வந்து அவன் தமிழ்நாடு பூரா சுத்து பயணன்ற பேரில் போயிட்டு நீ எத்தனை பேர் கொல்லுவான்னு தெரியாது. ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் நீ தொடர்ந்து போடா ராஜா, உன் ஓட் உனக்கு தற்கொலை பசங்க வராங்க பத்தியா. இந்த நான் அந்த வீடியோ முழுக்க தற்கொலைன்ற வார்த்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு நினச்சேன். ஏன்னா நமக்கே அது ரொம்ப சலிச்சு போச்சு அதனால. ஆனால் அது என்ன பண்ண முடியும், இயல்பா அந்த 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 கிரிமினல்ஸ் மேலே நமக்கு இருக்கிற அபிப்பிராயங்கிறது இவ்வளோதான், அதனால அது தானாக வருது. ஆஹ் இந்த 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 பசங்களுடைய அந்த அதை எல்லாத்தையும் வாக்குகளை மாற்றணும் எப்படியாவது. அதை வாங்கி வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து சுவைக்கணும், அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னு அதிகார பசியில் திரிகிற ஓநாய்கள், அந்த ஓநாய்கள் வந்து இந்த கிரிமினலை, இவன் வந்து பேர்ன்டு கிரிமினலுங்க, சாதா கிரிமினல் கிடையாது. இவனால் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க.
நம்ம ஒரு எச்சரிக்கை தான் சொல்ல முடியும். நான் முன்னே சொன்னல, அந்த சனிக்கிழமையே சொன்னேன், ஒரு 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 நிமித்தக்காரன் எப்படி வந்து பொதுமக்களை பார்த்து, டேய் இது சரியில்லை, இது ரொம்ப தப்பாக இருக்குது, இவன் ரொம்ப தப்பானவன், இவனை கிட்ட சேர்க்காதீங்க, இவன் பக்கம் சாயாதீங்க, இது உங்களுக்கு ஆபத்து, உங்கள் உயிருக்கே ஆபத்து அப்படின்னு எப்படி எச்சரிக்கை விடுறானோ அப்படித்தான் வந்து நான் அந்த சனிக்கிழமை காலையிலிருந்து எச்சரிக்கை வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு காலையில் நான் என்ன சொன்னனோ அது சாயந்தரமே நடந்து போச்சு. அதுக்காக நான் பெரிய பாதாம் பருப்பு அப்படி நான் சொல்லிக்க வரல, நான் ஜென்ரலாக சொல்கிறேன். இதுதான் கள நிலவரம். மக்களுக்கு மக்களுக்கு வந்து இவன் எந்த வகையிலுமே வந்து ஏற்ற ஒரு நபர் கிடையாது. இன்னொன்று, இவன் மக்களுக்காக இறங்கி ஒரே ஒரு சதவீதம் கூட வந்து வேலை பார்க்க மாட்டான். இந்த வழக்குகள், இந்த வழக்குகளில் இவங்க தாக்கல் பண்ணுற அந்த மனுக்கள், இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு கூர்ந்து கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒன்று புரியும். நம்ம தமிழ்நாட்டு வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய அளவிலான வரலாற்றில் மட்டும், இந்திய அளவில் பல கிரிமினல்கள் வந்து அரசியலில் இறங்கியிருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு கிரிமினல் வந்து பார்த்தே இருக்க மாட்டீங்க. ஏன்னா எண்ணம் பூரா தலையிலிருந்து கால் வரைக்கும் எல்லாமே வந்து பொய், அப்புறம் அந்த தில்லுமுள்ளு, இந்த கோல்மால், இது மட்டுமே வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்த எப்படி இருப்பான்னா விஜய் மாதிரி தான் இருப்பான். அதனால இன் இனி வரும் நாட்கள்ல இன்னும் பெரிய கூத்துக்கள்லாம் வந்து நடக்கும். நிறைய பேர் இப்பவே அந்த பிரேயர் சாட்சி மாதிரி மாறி மாறி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ Thirumavalavanலாம் வந்து ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாருங்கிறதே எனக்கு ஒன்றும் புரியல. அவர் ஒரு நேரத்துக்கு ஒன்று பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு இந்த விஜய் விஷயத்தில். எதுக்காக அவர் நிலைப்பாடு மாறுது அப்படின்னு எனக்கும் புரியல. ஏன்னா நம்மளாம் ரொம்ப மதிக்கிறோம், அவரை வந்து நம்ம பெரிய உயரத்தில் வச்சுருக்கோம். பட் அவர் சொல்கிறாரு விஜய்க்கு பாதுகாப்பு கேட்டதில் தப்பு இல்லைன்றாரு. இந்த பாதுகாப்பு எவனாவது கேட்பானா? இப்படி ஒரு பாதுகாப்பு எவனாவது கேட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு பிரைம் மினிஸ்டரே கேட்க மாட்டாருங்க. ஒரு பிரைம் மினிஸ்டரே புரோட்டோக்கால் என்னவோ அதை கொடுங்க அப்படின்னு தான் அங்கே இன்டிமேஷன் வரும் உள்துறை அமைச்சகத்துக்கு. அங்கே வடக்கு நார்த்துலேருந்து டெல்லியிலேருந்து வந்து ஆர்டர் வரும், பிரைம் மினிஸ்டர் வராரு, அவருக்கு உரிய புரோட்டோக்காலோட பாதுகாப்பு தாங்க அப்படிங்கிறது தான் வரும். க்ரீன் காரிடார் போடுங்க, குறுக்கில் எதுவும் வண்டி வந்துடக்கூடாது, ஸ்பீடாக ஸ்பீடு பிரேக்கர் இருக்கக்கூடாது, ஒரு மணி தூ ஒரு மைல் தூரத்துக்கு வந்து மக்களே இருக்கக்கூடாது, எவாக்குவேட் பண்ணுறங்க, ப்ரெஸ்ஸு வந்து அவரை முக்கியமாக பாத்திரவே கூடாது, அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள் யாருமே வந்து கிட்ட நெருங்க விடாமல் பார்த்துக்கிறது போலீஸ் வேலை. இப்படியெல்லாம் எந்த அடி முட்டாளாவது வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரைம் மினிஸ்டருக்கே கூட பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து இப்படி ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கான்னு வேணா யாரையாவது கேட்டு பாருங்க. இங்கே காவல்துறை உயர் அதிகாரிகள் யாராவது தெரிஞ்சாங்கன்னா அவங்க கிட்ட கேளுங்க, இப்படியெல்லாம் எங்கேயாவது வந்திருக்கான்னு சொல்லி. அதனால் இது வந்து ஒரு விஷ மிக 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 ஆபத்தான ஒரு விஷம். அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன், அது ஒரு விஷ குப்பை. ஒரு அணுக்கழிவு எப்படி ஒரு ஏரியாவை காலி பண்ணுமோ அது போல் இவன் அந்த மாநிலத்தையே காலி பண்ணுறதுக்காக வந்திருக்கிற ஒரு ஆபத்து. அவங்ககிட்ட இருந்து எச்சரிக்கையாக இருந்துக்க வேண்டியது மக்களுடைய வேலை.